வரவேற்புரை அல் ஹாஃபில் எஃப் ஹபீபுர் ரஹ்மான் அஸ்ராரி மிஸ்பாஹி ஃபையாஜி ஷா அஸ்ராரி, முதல்வர் ஜாமியா பாரக்கியா அரபிக் கல்லூரி காரைக்கால் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்போது அல்லாஹு தாலாவுடைய திருக்குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்த இரண்டு ஹாஃபிஸ்களுக்கு சனது வழங்கப்பட்டது. அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும் பொழுது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாம் தான் இந்த திருக்குர்ஆனை இறக்கி வைத்தோம், அதை நாமே பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த ஆயத்தின் பிரகாரம் அல்லாஹும் ஹாஃபிஸாக இருக்கிறான். என்னவாக இருக்கிறான் நண்பர்களே? இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன் என்ற இந்த ஆயத்தின் பிரகாரம் அல்லாஹு தாலாவும் ஹாஃபிஸாக இருக்கிறான். ஹஸரத் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹாஃபிஸாக இருக்கிறார்கள். பல பல லட்சக்கணக்கான சஹாபாக்களும் ஹாஃபிஸ்களாக இருக்கிறார்கள். இமாம்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சில்சிலாவுடைய மாபெரும் ஷேகுமார்கள் அனைவரும் ஹாஃபிஸ்களாக இருக்கிறார்கள். எனவே அன்பர்களே, பெருமானாருடைய உள்ளத்தில் எந்த திருக்குர்ஆன் ஷரீஃப் இருந்ததோ அந்த திருக்குர்ஆன் ஷரீஃபை இந்த ஹாஃபிஸ்களுடைய உள்ளங்களிலும் சுமந்திருக்கிறது என்றால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹருன், சொர்க்கத்திலே ஒரு நதி இருக்கிறது, ஒரு ஆறு இருக்கிறது, இஸ்முஹு ரையான், அந்த ஆறின் பெயர் ரையானாக இருக்கிறது. அலைஹி மதீனத்தும் மின் மர்ஜான், அந்த ஆற்றின் மீது ஒரு மதீனா, ஒரு பட்டணம் இருக்கிறது, பவளங்களிலான உண்டான ஒரு பட்டினம் ஒன்று இருக்கிறது. லஹு சபூன அல்ஃபபாபின், அதற்கு 70,000 வாசல்கள் இருக்கிறது, கதவுகள் இருக்கிறது. மின் ஜஹபி வ ஃபில்லத்தின், தங்கத்தில் இருந்தும் வெள்ளியிலுமான 70,000 கதவுகள் இருக்கிறது. லிஹாமிலில் குர்ஆன், குர்ஆனை சுமக்கக்கூடிய ஹாஃபிஸ்களுக்கு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அந்த ஹாஃபிஸ்களுக்கு அல்லாஹும் ரசூலும் எவ்வளவு உயர்வு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் ஷரீஃபுகளின் மூலமாக தெரிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ஹதீஸ்ல சொல்லி காமிச்சாங்க, அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசாலின். அல்லாஹ்வுடைய அடியார்களை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை மூன்று நற்குணங்களை கொண்டு அதவு கற்றுக் கொடுங்கள், அவர்களை பண்படுத்துங்கள், அவர்களை நற்குல சீலர்களாக ஆக்குங்கள். என்ன மூன்று நற்குணம் அது? பெருமானார் சொன்னாங்க, ஹுப்பி நபியுக்கும், உங்கள் நபியுடைய முஹப்பத்தை உங்களுடைய குழந்தைகளுடைய உள்ளங்களில் பண்படுத்தி விடுங்கள், அவர்களுடைய உள்ளங்களில் அதை பதிய செய்து விடுங்கள். அன்பர்களே, பெருமானாருடைய முஹப்பத் வந்து விட்டால் இந்த துனியால அல்லாஹ் அல்லாத வேற எந்த வஸ்துக்களை பற்றியான முஹப்பத்தும் அவருடைய உள்ளங்களில் இறங்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து பெருமானார் சொன்னாங்க, வஹுப்பி அஹ்லி பைத்திஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு குடும்பத்தாருடைய முஹப்பத்தை அவருடைய உள்ளங்களில் பதிய செய்யுங்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ கிராஅத்தில் குர்ஆன், உங்களுடைய குழந்தைகளுக்கு குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதின் மீது உண்டான அதபை அதிகப்படுத்துங்கள், அவர்களுக்கு பக்குவத்தை கற்றுக் கொடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அக்பர், ஃப இன்ன ஹம்லத்தல் குர்ஆன், குர்ஆனை சுமப்பவர்கள், ஃபீ லில்லில்லாஹ் யௌம லா லில்ல இல்லா லில்லு, அல்லாஹ்வுடைய நிழலே இல்ல, அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுடைய நிழலில் அந்த ஹாஃபிஸ்கள் நிற்பார்கள். அல்லாஹு தாலா என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை சொல்கிறார்கள். சொல்லி சொன்னார்கள், மா அம்பியாஹி வ அஸ்ஃபியாஹி, யார்களுடன் அந்த ஹாஃபிஸ்கள் இருப்பார்கள் தெரியுமா? நபிமார்களுடனும் சூஃபியாக்களுடனும் இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால் என்ன அல்லாஹு தாலா அந்த ஹாஃபிஸ்களுடைய உயர்வை என்ன அன்பர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனை பலவிதமாக பாதுகாக்கிறான். குர்ஆனுடைய லெப்ஸுகளை, வார்த்தைகளை, எழுத்துக்களை ஹாஃபிஸ்களை கொண்டு பாதுகாக்கிறான். அதில் இருக்கக்கூடிய மானாக்களை முஃபஸிரீன்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதில் இருக்கக்கூடிய ஹதீஸுடைய கருத்துக்களை முஹத்தீசீன்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதில் இருக்கக்கூடிய அசரார்களை சூஃபியாக்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். இப்படியாக அல்லாஹ் தாலா தன்னுடைய பாதுகாப்பின் மஸஹர்களாக ஹாஃபிஸ்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வும் ஹாஃபிஸ்களாக இருக்கிறான், தன்னுடைய பாதுகாப்பை அந்த ஹாஃபிஸுடைய வெளிப்பாடுகளாக இவர்களையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் அவர்களையும் நம்மையும் கபூல் செய்து கொள்வானாக. என்ன அன்பர்களே, குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது, நாம் சாதாரணமாக கருதக்கூடாது. இந்த அளவுக்கு எழுதுறாங்க, ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது, ஒரு ஹாஃபிஸ் கபர்ஸ்தானுக்கு போய்விட்டால் அவர் திரும்ப வருகின்ற வரை அந்த கபர்ஸ்தானில் இருந்து அதாபு நீக்கப்படுகிறது என்பார பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் என்ன மிக பெரும் உயர்வை அல்லாஹ்வும் ரசூலும் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். நாம் அவர்களை சாதாரண ஒரு பார்வையில் பார்த்து விடுகிறோம். இன்னும் ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது, ஹாஃபிஸ்களுடைய சொந்த குடும்பத்தில் நரகவாதி என்று தீர்ப்பு செய்யப்பட்ட 10 பேரை அவர்கள் தன்னுடைய ஷஃபாத்துல சொர்க்கத்துக்கு கூட்டு போகலாம் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமான் எவ்வளவு அந்த குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய அந்த உயர்வை பெருமானார் இந்த உம்மத்துக்கு எத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய உணர கடமைப்பட்டிருக்கிறோம். பாருங்க, குர்ஆன் ஷரீஃபை ஓதுறது இருக்கும் போதா அதில் நாம் அதிகம் அதிகம் ஆசைப்பட வேண்டும். குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு எழுதுறாங்க, ஒரு வருஷத்துக்கு 2 தடவையாவது குர்ஆனை முடிக்கணும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய நிஅமத்தாகிய இந்த குர்ஆனை அவமதித்ததான குற்றத்திற்கு உள்ளாக்கப்படுவோம்னு எழுதிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு குறைந்தது 2 முறையாவது என்ன செய்ய வேண்டும். அந்த இப்படி முன்னோர்கள் நாதாக்களுடைய வாழ்க்கை இருக்கிறதே ஆச்சரியமான வாழ்க்கை. ஹஸரத் இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எஜமானை பற்றி எழுதுகிறார்கள், ரம்ஜான்ல மட்டும் இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹ் 63 குர்ஆன் முடிப்பாங்களாம். எத்தனை குர்ஆன் ஹுசூர்? இமாம் அபு ஹனிஃபா, இமாமுல் ஆலம், ஹனஃபி மத்ஹபுடைய இமாம் அவர்கள், இமாமுல் அயிம்மா, எத்தனை லட்ச இமாம்கள் வந்தார்களோ அத்தனை லட்ச இமாம்களுக்கும் இமாம் ஆகிய ஹஸரத் அபு ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆன்ல ரம்ஜான்ல 63 குர்ஆன் முடிப்பாங்க. எந்த அளவுக்கு என்றால் காலையில ஒரு குர்ஆன் ஓதுவாங்களா, நைட்டுக்கு ஒரு குர்ஆன் ஓதுவாங்க. 30 நோன்புக்கு 60 குர்ஆன் ஆயிடுச்சு.
தராவிஹ்ல 3 குர்ஆன் முடிச்சிருவாங்களா ஹஜ்ரத் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் ஷாஃபி ரஹ்மத் எந்த அளவுக்கு அவர்கள் குர்ஆனை நேசிப்பவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் விளங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு சென்றார்கள். புறப்பட்டு செல்ல 16 நாட்கள் ஆனது. கிட்டத்தட்ட 400 மைல் தூரத்துல இருக்கு. 16 நாட்கள் சஃபர் செய்தார்கள். அந்த 16 நாளில் 16 குர்ஆன் முடித்தார்கள் என்பதாக எழுதுறாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த நாதாக்கள் குர்ஆன் இருக்கு அன்பர்களே, அல்லாஹு தாலாவுடைய கலாமுல்லாவாக இருக்கிறது. மத்த உம்மத்துக்கு அல்லாஹ் கிதாபுல்லாவை தான் கொடுத்தான். இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா கிதாபுல்லாவையும் கொடுத்திருக்கிறான், கலாமுல்லாவையும் கொடுத்திருக்கிறான். கிதாபுல்லானா முதலா டெக்ஸ்ட் மெசேஜ் மாதிரி. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு காலமும் குர்ஆனுக்கு நம்மளுடைய உதாரணங்கள் பொருந்தாது. கலாமுல்லா என்பது வாய்ஸ் மெசேஜ் மாதிரி. அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு மற்ற உம்மத்திற்கு கிதாபுகளை தான் இறக்கினான். இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா தன்னுடைய கலாமையே அல்லாஹு தாலா இறக்கி இருக்கிறான். என் ஷேഖ்னா சொல்லி காமிச்சாங்க பார்வா, மத்த பேச்சுகளை நாம் பேசும் பொழுது கலாம் நம்ம இது, குவத் அல்லாஹ் இது. ஆனால் குர்ஆன் ஷரீஃபை ஓதும் பொழுது குவத்தும் அல்லாஹ் இது, கலாமும் அல்லாஹ் இது. எனவே யார் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார்களோ அவர்களில் ஐனியத்தை தவிர வேறொன்று கிடையவே கிடையாது என்றாங்க. அல்லாஹ் அக்பர். அவன் கலாம நாம எங்க அன்பர்களை ஓத முடியும்? அதனால அல்லாஹ் கூட இருந்து அவனே வெளியாக்கி கொண்டு இருக்கிறான். இந்த உணர்வுகளை நாம் கொண்டு வர வேண்டும். முன்னோர்கள் குர்ஆனின் மீது மிகவும் பற்றுடையவர்களாக இருந்தார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர் அபு முகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் மார்க்க அறிஞராக இருந்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் உஸ்தாத் முகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சர்க்கார் முகமது ரஹ்மத்துல்லா அவர்கள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் மாணவராக சேர வருகிறார்கள். எஜமான அவங்கள்ட்ட மாணவராக வரணும். சர்க்கார் கேட்டாங்க, நீ குர்ஆனை ஹிஃப்ஸ் பண்ணிருக்கிறியா? இல்லைன்னு சொன்னாங்க. என்கிட்ட ஹாஃபிஸ்கள் தான் மாணவராக இருக்க முடியும், போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க. திரும்ப அடுத்த வாரம் சர்க்காருடைய மஜ்லிஸ்க்கு முகமது ரஹ்மத்துல்லா வருகிறார்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா கேட்டாங்க, நான் தான் போன வாரமே சொன்னேனப்பான். சர்க்கார் சொன்னாங்க, எஜமான நீங்க குர்ஆனை வச்சு என்ன எங்க வேணாலும் பரிச்சை கேளுங்க, இந்த ஒரு வாரத்துக்குள்ள முழு குர்ஆனை ஹிஃப்ஸ் செஞ்சுட்டேன்னாங்க. என்ன அந்த நாதாக்களுடைய உள்ளங்களில் குர்ஆனுக்கான மரியாதை அவர்கள் எவ்வளவு தங்களுடைய உள்ளங்களில் தாங்கி நின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் அன்பர்களே, விளங்க வேண்டும். இப்படியும் சில செய்திகள் எழுதுறாங்க. பாகிஸ்தானுக்கு பக்கத்துல, பாகிஸ்தான்ல முல்தானுக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த கிராமத்துக்கு பேரே ஹாஃபிஸ் வாலா. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் நிச்சயம் ஒரு ஹாஃபிஸ் இருப்பார். கிட்டத்தட்ட 200 வருடங்களாக இந்த சரித்திரம் நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் குர்ஆன் ஷரீஃபுக்கு அவர்கள் எவ்வளவு உயர்வு உன்னதத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நாம எவ்வளவு உயர்வு குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிறோம். உயர்வு கொடுக்கணும், உயர்வு கொடுக்க வேண்டும் என்று உலமாக்கள் சொல்வதை நாம் மாத்தி விளங்கி எப்படி ஆயிட்டோம்னு கேட்டா, இருக்கிறதுலே வீட்டுல உயரமான இடத்துல குர்ஆனை வச்சாச்சு. எடுக்கிறதா இருந்தா 3 பேர் ஏறிதான் எடுக்கணும். குர்ஆனுக்கு உயர்வு கொடுக்க உலமாக்கள் சொன்னாங்கிறத மக்கள் இப்படி விளங்கி கொண்டார்கள், இருக்கிறதுல ஹைட்டான இடத்துல வைக்கணும் போல. அப்படி கிடையாது நண்பர்களே, அது நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். குர்ஆன் ஓதுபவர்களுடைய உதடுகளில், இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிடறேன். குர்ஆன் ஓதக்கூடியவர்களுடைய உதடுகளில் மலாயிகத்துமார்கள் முத்தமிடுகிறார்கள் என்பது ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்களாம், என்ன இவர்களுடைய உதடுகளில் இருந்து அல்லாஹ்வுடைய கலாம் அல்லவா வெளிவருகிறது. இவருடைய உதடுகளில் இருந்து அல்லாஹ்வுடைய கலாம் அல்லவா வெளியில் வருகிறது. மதீனாவுடைய காரியாக ஆசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய மாபெரும் இறைநேச செல்வர் ஒருவர் இருந்தார்கள். அவர்கள் மாணவர்களுக்கு குர்ஆன் கத்துக் கொடுத்தாங்க. அவர்களுடைய வாயிலிருந்து அவர்கள் பேசும் பொழுது அழகிய நறுமணம் வரும், அழகிய நறுமணம் வரும். மாணவர்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சர்க்கார் ஏதோ வாயில மருந்து ஏதோ வச்சிருக்காங்க போல தெரியுது, வேற ஏதோ நறுமண பொருள் வைத்திருக்கிறார்கள் போல தெரிகிறது, ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவ்வளவு அழகான நறுமணம் வருகிறதே என்று ஆச்சரியப்பட்டவர்களாக நிறைய தடவை கேள்வி கேட்பாங்க. அதை அவர்கள் சொல்ல மறுத்து விடுவார்கள். ஒரே ஒரு மாணவர் பிடிவாதமாக ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை சுற்றி சுற்றி வந்தார். நீங்க என்ன உங்க வாயில வச்சிருக்கிறீங்க அதை காமிச்சிருங்க. அப்ப ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், என் வாயில நான் எதுவும் வச்சிரலத்தா. ஒரு நாள் மதீனாவுல நபியுடைய மஸ்ஜிதுல குர்ஆன் கத்துக் கொடுக்கிற காரி அவர்கள். ஒரு நாள் நான் தூங்கி கொண்டிருந்தேன், பெருமானார் என் கனவுல வந்தாங்க. ஆசிமே, என்னுடைய உம்மத்துக்கு நீ குர்ஆன் கத்துக் கொடுக்கிற, உன்னுடைய அந்த உதட்டில் நான் முத்தமிடுகிறேன் என்று பெருமானார் முத்தமிட்டார்கள். அன்றிலிருந்து என் நாவில் இந்த வாசனை வந்து கொண்டே இருக்கிறது என்பதாக சொன்னார்கள் என்றால் என்ன குர்ஆனுடைய உயர் அன்பர்களே, நாம் என்ன குர்ஆனை விளங்கி இருக்கிறோம் அன்பர்களே. ஒவ்வொரு வினாடியும் நாதாக்கள் நம்ம முன்னால் வாழ்ந்த மகான்கள் இந்த ஐனியத்துல மஸ்தா இருந்திருக்கிறாங்க. குர்ஆனை கொண்டு குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கணும். சூஃபியாக்களுடைய காமிலின்களுடைய அடையாளங்களில் எழுதுகிறார்கள், அவர்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள், அதிகம் அல்லாஹ் துவா கேட்பார்கள். இது ரெண்டும் சூஃபியாக்களுடைய காமிலின்களுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளமாக எழுதுகிறார்கள். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஹாஃபிஸ்களை மதிக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய குழந்தைகளையும் ஹாஃபிஸ்களாக ஆலிம்களாக ஆக்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சர்க்காருடைய தர்பார்ல 3 வருடங்கள் அந்த குழந்தைகள் இங்கேயே இருந்து மனனம் செஞ்சு ஓதி இருக்கிறாங்க. காலையில 9 மணிக்கு வந்து நைட் 9 மணிக்கு தான் திரும்ப வீட்டு அந்த மதரசா தங்குற இடத்துக்கு போவாங்க. எஜமானுடைய ரவுதா ஷரீஃப்லயே உட்கார்ந்து ஓதுனாங்க. அதனால நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய குர்ஆன் ஷரீஃபை சுமக்கக்கூடியவர்களாக எல்லாமே எல்லாத்தையும் படிக்க வைக்கலாம் ஹுசூர், அது யாரையும் தப்பு சொல்ல இல்லை. அவர்களை ஹாஃபிஸாவும் ஆக்கிருங்க, ஆலிம்களாகவும் ஆக்கி விடுவார்கள். நம்முடைய சர்க்கார் எவ்வளவு ஆசைப்பட்டிருந்தா சர்க்கார் பொருவாச்சேரி மதரசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சஜ்ஜாதாக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மதரசா நடத்துறாங்க. அதனால தீனுக்கு உதவி செய்பவர்களாக ஹதீஸ் ஷரீஃப்ல வந்து குன் ஆலிமன், ஒன்னு ஆலிமாயிருங்க, அவ முத்தாலிமன் அல்லது இல்ம கத்துக்கிறவங்களா இருங்க. அல்லாஹு தாலா தீனுடைய ஸ்தாபனங்கள் நிறைவாக கியாம நாள் வரை அபதுல் ஆபாத் நிச்சயம் நடக்கும். அதில் ஒரு பங்குதாரர்களாக நம்மையும் அல்லாஹ் ஆவ தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.